எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. உங்கள் ஒரு ஒளியை தேடி, வெளிச்சத்தை தேடி ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தெய்வத்தை தேடி இன்றைக்கு ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன், வெளிச்சமாக நான் உன்னிடத்திலே வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டவர். உங்களை எல்லா நிலைகளிலும் பிரகாசிக்க பண்ணுவார். எல்லா நிலைகளிலும் பிரகாசிக்க பண்ணுவார். அவர் ஒளி உங்களை சந்தித்து விட்டால் உங்கள் வாழ்க்கை வித்தியாசமாய் மாறிவிடும். மூணு காரியம். இந்த ஒளி உங்களை உண்மையா சந்தித்திருச்சு, இந்த ஒளியை நீங்க ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் நடக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன, அதைத்தான் நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். அந்த ஒளி நம்மை சந்திக்கும் பொழுது பெரிய பெரிய மாற்றங்களை நம்மிடத்திலே உண்டு பண்ணும். அது என்ன என்பதை வேகமாய் சொல்லுகிறேன். எழும்பி பிரகாசி, என்ன வந்துருச்சா? ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஒரு வெளிச்சம், ஒரு மகிமை. ஒரு வெளிச்சம், ஒரு மகிமை. ஒரு மனுஷனை ரெண்டு விஷயம் சந்திக்குது. என்னன்னு சொன்னா வெளிச்சமும் வருகிறது, மகிமையும் வருகிறது. அப்ப இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், வேதத்திலே நாம் தியானிக்கும் பொழுது ஒரு இடத்துல மகிமை இருக்குது அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஒளி இருக்குது அப்படின்னு சொன்னா, அது தேவனுடைய பிரதிஷ்டையை அடையாளப்படுத்துகிறது. அது தேவனுடைய பிரதிஷ்டையை அடையாளப்படுத்துகிறது. முதலாவது பிரதிஷ்டையை கொடுக்கும் ஒளி. இந்த ஒளி என்னை எதுக்குள்ள நடத்தும் தெரியுமா? என்ன கர்த்தருக்குள்ள பிரதிஷ்டை செய்து கொள்வதற்கு நடத்தும். அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், இந்த வெளிச்சம் என் வாழ்க்கையில என்னத்தை தரும்? இந்த வாழ்க்கையில என்ன மாற்றத்தை தரும்? ஒண்ணு, பிரதிஷ்டையை தரும். வாசிங்க ரெண்டாவது வசனம், ஏசாயா அறுபது ரெண்டு.
இதோ இருள் பூமியையும்
ஆ, இதோ இருள் பூமியையும்
காரிருள் ஜனங்களையும் மூடும்.
காரிருள் ஜனங்களையும் மூடும். முதல் வசனத்துல சொல்றாரு, எழும்பி பிரகாசின்னு சொல்றாரு, ஒளி வந்துருச்சுன்னு சொல்றாரு. ரெண்டாவது வசனத்துல வரும் பொழுது இதோ இருள் பூமியை என்ன பண்ணுமா? மூடும், காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல்.
உன் கர்த்தர் ஊதுவார்.
இப்ப இங்க என்ன சொல்றாருன்னா, ஒரு இருள் எல்லாத்தையும் மூடுங்க, பூமியை மூடும், ஜாதிகளை மூடும், இப்படிப்பட்ட ஒரு இருள் வரும். ஆனாலும் கர்த்தர் யார் மேல உதிப்பாரா? உன் மேல உதிப்பார். அல்லேலூயா. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உலகமே இருண்டு கிடந்தாலும் என் மேல வெளிச்சம் இருக்கும். ஆமென், ஆமென். இந்த வெளிச்சம் எல்லாத்துக்கும் கிடையாதுன்னு சொல்றாரு. அது யாருக்கு மட்டும்தான் சொல்றாரு? ஹலோ, இது ஒரு சிலருக்கு மட்டும்தான். அது ஒரு சிலருக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம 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 அப்படியே போயிடுவோம், அப்படியே வளர்ந்துருவோம். ஆ, இனி இனி நான் இன்னைக்கு சொல்றேன், இனி இருக்க இருக்க காலங்கள் கொடூரமா போகும், கொடூரமா போகும், கொடூரமா போகும். நான் நினைக்கிற எதுவும் நடக்காது. என்னை சுற்றிலும் இருக்கிற விஷயங்கள் எனக்கு சாதகமாய் அமைய போவது இல்லை. ஊர்கள் நாடுகள்ல யுத்தங்கள் இன்னும் அதிகமாகும், கொள்ளை நோய் இன்னும் அதிகமாகும், பஞ்சங்கள் தேசத்திலே வரும். ஒரு சிலர் அநியாயமாய் நம்மை வஞ்சிப்பார்கள், வஞ்சிக்கிற கூட்டங்கள் எழும்பும். இதோ எங்கு பார்த்தாலும் ஒரு இருளை நான் பார்க்கிற காலங்கள் வரும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உன்மேல் கர்த்தர் உதிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்டையர் கம்யூனிட்டி ஒருவேளை இருள்ல இருக்கலாம், எல்லாரும் இருள்ல இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் வேற மாதிரி இருந்தாலும், அதாவது போராட்டமும் தத்தளிப்பும் உலகத்தை மூடிக்கொண்டாலும் நான் உன்னை பிழைத்திருக்க பண்ணுவேன். அல்லேலூயா.
உன்
ஏசாயா அறுபது மூன்று.
உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும்
உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும்
உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
உதிக்கிற ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் என்ன பண்ணுவார்களாம்? இந்த வெளிச்சம் முதல்ல உங்களை சந்திக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா எனக்கு பிரதிஷ்டை வந்துரும். ரெண்டாவது, இந்த வெளிச்சம் என்னை பிழைத்திருக்க பண்ணும். மூன்றாவது, இந்த வெளிச்சம் என்னை புரோஜனம் உள்ளவனாய் மாற்றும். அநேகர் யாரை தேடி வருவாங்களாம்? யாரை தேடி வருவாங்க? பிரபுக்களும் ராஜாக்களும் உன்னிடத்திலே வருவார்கள். வேதம் சொல்லுது, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு. அந்த வெளிச்சம் என்கிட்ட வந்துருச்சுன்னா திரளான கூட்டம் என்ன தேடி வந்துரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்ன கர்த்தர் புரோஜனம் உள்ளவனாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆகாதவங்களை ஃபுல்லா புரோஜனம் உள்ளவங்களா மாற்றுவார் பாருங்க. அவர் ஜீவனுள்ளவர், சாதாரண வெளிச்சம் அல்ல. இன்றைக்கு அணைந்து நாளைக்கு திரும்ப மனிதனால் ஏற்றப்படுகிற வெளிச்சம் அல்ல. என்னோடு இருக்கிற வெளிச்சம் அது வித்தியாசமானது. என்னை புரோஜனமுள்ள பாண்டமாய் மாற்றுகிறது.